ஹாய் எல்லாத்துக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நான் லேட்டாக தான் இந்த விஷ் வருது, சரியா? காலையிலே போடணும்னு நினச்சோம், கொஞ்சம் பிஸி, சரியா? அதுக்காக வேண்டி இன்னைக்கு நம்ம வந்து பொங்கல் எப்படி போட்டோங்கிற வீடியோவும் உங்களுக்கு வந்து நம்ம இடத்துல நம்ம வந்து எப்படி பொங்கல் விடுவோம், அதாவது நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வந்து ஆள்கள் இருக்கிறதுனால ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி விடுவாங்க. நம்ம நான் நாங்கள் எங்களை சுற்றி என்ன சுற்றி உள்ளவங்க எப்படி பொங்கல் விடுவாங்கிற வீடியோ வந்து கண்டினியூவாக லைன் பை லைனாக ஃபஸ்ட்டு விளக்கு வைக்கிறதுலேருந்து லாஸ்ட் எண்டிங் பொங்கல் விட்டு முடிக்கிறது வரைக்கும் எல்லாமே வரும்.
ஆ பொங்கல் வைக்கிறத பார்ப்போமா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம எங்கே பொங்கல் விடுவோமோ அந்த இடத்துல மாக்கோலம் போடணும். பச்சரிசி மாவில் மாக்கோலம் போடணும். அதே மாதிரி விளக்கு வந்து பலகையில் தான் நாங்கள் வைப்போம், கீழே வைக்க மாட்டோம். விளக்குக்கு பொட்டெல்லாம் வச்சு விளக்கு வச்சாச்சு. அடுத்தால இலை போடணும். இலை போட்டு விளக்குக்கிட்டே பிள்ளையார் ஒன்று வைக்கணும், ஒன்று அன்னபூர்ணி வைக்கணும், இல்லைன்னா நிறநாளி வைப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லுவோம். அதுக்கப்புறம் அர்ச்சதை இதுவும் வைக்கணும். சரியா? வச்சுக்கிட்டு இப்போ நீ அன்னபூர்ணி தான் கொண்டு வச்சிருக்கு, அரிசி போட்டு வச்சுருக்கோம். இனி வந்து மஞ்சள். இந்த மஞ்சளும் கரும்பும் தான் நமக்கு வந்து இந்த பொங்கலுக்கு ரொம்ப முக்கியம். பொங்க பானையில் வந்து கெட்டுவாங்க லாஸ்ட் விளக்கு முன்னாடி பொங்கல்லாம் விட்டதுக்கப்புறம். அதுக்கப்புறம் வைக்கக்கூடிய காய்கறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவியல் காய்கறி, சாம்பார் காய்கறி. அதுக்கப்புறம் வைக்கக்கூடியது வந்து கிழங்கு வகைகள். இது அவ்வளோமே என்னென்னா பொங்கலுக்கு ரொம்ப முக்கியம். நாங்கள் வந்து வைப்போம், கண்டிப்பாக வைக்கக்கூடிய ஐட்டம் அவியல் காய்கறிகள், சாம்பார் காய்கறி, கிழங்கு வகைகள். சரியா? இனி என்ன செய்யணும்னா, இனிமேல் வந்து அடுப்பு வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா நைட்டே இந்த நாள் பொங்கலுக்கு முந்தின நாள் நைட்டே வெள்ளையும் காவியும் சேர்த்து அடித்து வச்சுருவோம். இந்த மாதிரி வெறும் புது அடுப்பாக வைக்கக்கூடாது, காவி அடிக்கணும். அதேமாதிரி பானையில் சந்தனம் போட்டும் குங்குமம் போட்டும் வைக்கணும். அவங்க அந்த மஞ்சள் தோடும் கெட்டியிருக்கு பாருங்கள், இப்படி கெட்டணும். இதில் பொங்கல் வைக்கிறதுல தான் ஒரு ட்விஸ்ட்டே இருக்குது. நீங்கள் பாருங்கள், பச்சரிசி தான். அந்த பச்சை அரிசியை கழுவுன தண்ணியை ஊற்றி தான் பொங்க வைப்போம், வேஸ்ட் பண்ண மாட்டோம். ஆனால் அது ஒரு அரை பா பா ஒரு பானைக்கு அரை பங்கு இல்லைன்னா முக்கால் பங்கு நம்ம தண்ணி எடுத்துக்கிடணும். மூணு தடவை கழுவி ஊற்றுவாங்க பாருங்கள். இந்த கழுவுன தண்ணியை ஊற்றும் போது ஒரு பொடி அரிசி கூட விழக்கூடாது, வெறும் தண்ணி மட்டும் தான் அதில் விழணும். அந்த தண்ணியில் தான் பொங்கல் வந்து பொங்கணும். ஓகேயா? இதை வந்து ஸ்டார்டிங் இப்போ கல்யாணம் கழிஞ்சவங்க பார்த்து செய்தால் போதும். எப்படி நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுகளுக்கு சொல்லலை, பிகினர்ஸ் எப்படி பண்ணணும் தெரியாதவங்களுக்கு சொல்லி. அதே மாதிரி அடுப்பு பற்ற வைக்கும்போதும் டக்குன்னு ஒரு பேப்பர் போட்டோ அப்படியெல்லாம் பற்ற வைக்கக்கூடாது. கண்டிப்பாக சூடத்தை வச்சு அதை ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும், அடுத்தது வைக்கணும். அதேமாதிரி எங்களுக்கு இந்த சைடு வந்து இந்த பொங்கல் டைம் வந்து பனை ஓலை கிடைக்கும்.
மற்ற டைம் வருவதெல்லாம் பனை ஓலை, பனை ஓலை மட்டுமே வச்சு நாங்கள் ரெடி பண்ணுவோம். இந்த மட்டை சிரட்டை இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணதே கிடையாது. இந்த ஓலை எவ்வளோ தூரம் நம்ம வைக்கமோ அது தகுந்து இந்த பானை ஹீட் ஏறி பொங்குதும் சீக்கிரம் பொங்கிரும். ஓகே, நிறைய வைக்கணும். ஓலையெல்லாம் வந்து வ அடுக்கடுக்காக வச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த பாருங்க எப்படி வருது. இது கூட பால் எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம், வெறும் அரிசி கலந்த தண்ணி. ஓகே, அப்படி இது உண்மையான உங்கள் வீட்டுக்கிட்ட பெரியவங்க இருந்தால் கேட்டு பாருங்கள். அது மாதிரி அரிசி போடும்போதும் பா கடவுளை நினச்சி மூணு தடவை சுற்றிட்டு தான் என்ன செய்யணும், பானைக்குள்ளே அரிசி போடணும். கடவுளை என்னைக்கு இதுக்கு நமக்கு பஞ்சம் வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சி போடணும். இது நம்ம செய்யறது வந்து வெண்பொங்கல். ஓகேயா? இது என்னென்னா தண்ணி வந்து நம்ம வடித்து எடுக்க மாட்டோம். இப்போ நமக்கு தெரியும் மெஷர்மெண்ட்டு இவ்வளோ தூரத்துக்கு இருக்கணும் அப்படின்னு. இல்லைன்னா கொஞ்சம் கூட நம்ம வெந்நி ஏதாவது ஆட் பண்ணிக்கிடலாமே தவிர, அதுமாதிரி கூட இருந்தாலும் நம்ம எடுத்துக்கிடலாம். பச்சரிசி வந்து இறுகிரும். எல்லாம் முடிஞ்சு விளக்குக்கு முன்னாடி பானையை வச்சு முதல்ல சாம்பிராணி கங்கு இருக்கும்ல அதை போட்டு சாம்பிராணி, அடுத்தல சூடம், அதுக்கப்புறம் பூவை சுற்றி போட்டு பொங்கல் முடிஞ்சு. இதுதான் எங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு பொங்கல், தைப்பொங்கல். இது வந்து நான் வைக்கலை, ஏன்னா என்ன ஆனால் இது வந்து எங்கள் அண்ணன் வீட்டில் நடந்த பொங்கல். இது வந்து உங்களுக்கு காணிக்கணும்னால.
ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக வேண்டி இங்கே பாரு, நான் வந்து பழுத்த பழம், இது மோரிஸ் பழம்னு சொல்லுவாங்க, என்ன இருக்கு. ஓகே, எடுத்துட்டு நல்லா நம்ம வந்து பிசைஞ்சிடணும், மசிச்சு விட்டுறணும். நல்லன்னா நல்லா பிசையணும். அதை வந்து மிக்சியில் போட்டுலாம் அடித்தா வந்து தண்ணியாக ஒழுகிரும். ஓகேயா? அதனால மிக்சியில எல்லாம் ஒன்றுமே போடாண்டா. நல்லா எத்தனை பழம் வேணுமோ உங்களுக்கு தலை கணக்கு பண்ணி எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்து நம்ம வந்து விட்டுறணும். கையை வச்சுனாலும் செய்துக்கிடலாம். இது நல்ல பழுத்த பழம்னால நம்ம வந்து ஸ்போக் வச்சு என்ன செய்துட்டோம், நான் வந்து இன்னைக்கு நாட்டு சர்க்கரை இனிப்புக்கு தகுந்து, ஏற்கனவே பழம் நல்லா இனிப்பா இருக்கும், பார்த்துட்டு சேர்த்தா போதும். ஓகே, மூணு நான் ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக இதில் வந்து ரொம்ப இனிப்பாக இருக்குமா பழம் சர்க்கரை எல்லாம் சேர்றதுனால ஒரு ஒரு நாலஞ்சு சொட்டு லெமன், பசும்பால், தேங்காய் பால் ஆள் பசும்பால் கட்டியா காய்ச்ச ஒன்றுமே வேண்டாம். ஒரு கால் கப்பு போல். ஏன்னா நான் மூணு பழம் தானே நான் எடுத்திருக்கேன், அதனால. எப்படி இன்னொன்று இதில் சீக்ரெட் ஒன்று சேர்க்கணும். ஓகே, நெய் நெய் ஊற்றி தேங்காவை வந்து நான் பல்லு பல்லாக எடுத்து வச்சுருக்கேன். ஆ இது லைட்டாக பொரியட்டு கிஸ்மிஸும் அதுவும் சேர்த்து வச்சு சாப்பிட்டுருப்போம். காயட்டு ஏன்னா தேங்காய் பூ போடலாமான்னு கேட்டால் போடலாம். ஆனால் இதே மாதிரி இதை போட்டோன்னா நல்லா இருக்கும். பல்ல பட்டு சாப்பிடும்போது பார்க்கறதுக்கே ஒரு பாயசம் மாதிரி தான் இருக்கு. ஆனால் இதில் தான் இனி முக்கியமாக நம்ம இனிமேல் தான் என்ன செய்ய போகிறோம், ஆட் பண்ண போகிறோம். ஓகேயா, கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து சோப்பு அவல் தான் கண்டிப்பாக, சம்பா அவல்னு சொல்லுவோம்ல, அந்த அவல் தான் என்ன செய்யணும்னா யூஸ் பண்ணணும். கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கோமா, எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்து அவல் போடணும். போட்டு நீட்டாக நெய்யில் வறுக்கணும்.
வந்து சம்பா வெள்ளை அவல்னா வறுத்தா தெரிஞ்சிரும், இந்த அவல் தெரியாது, வறுத்துட்டோமா என்னன்னு தெரியாது. அதனால என்ன செய்யணும்னா லைட் சூடா இருக்கும், இப்படி நொறுங்குகான்னு மட்டும் பார்க்கணும். இப்படி சவுண்டு கேட்கலாம். ஓகே, ரெடி ஆயிட்டு ஆஃப் பண்ணிடுவோம். இப்படி இதை வச்சு ஸ்பூன் வச்சு நம்ம என்ன செய்யலாம், நல்லா லைட்டாக நொறுக்கி விட்டுறணும். இல்லைன்னா கையில் இப்படி எடுத்து நொறுக்கி விடணும். சூடு நமக்கு செட் ஆகாது. வச்சுக்கிடணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிடணும். சாப்பிடும்போது எப்படி சாப்பிடணும்னு அதையும் சொல்லிடட்டா. ஒரு பிளேட் எடுப்போம். இந்த மாதிரி இல்லை, நம்ம சாப்பிடக்கூடிய பிளேட்டு இலை எதுனாலும் சரி. ஓகேயா? இப்போ கொஞ்சமாக தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா எப்போ சாப்பிடுவோமோ அந்த டைம் தான் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்படி நொறுங்குதா? ஓகேயா? இப்படி எடுத்துட்டு இதுக்கு மேலே தான் நம்ம என்னன்னா இதை ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல. அதாவது இது எப்படின்னா ரொம்ப கட்டியாகவும் வரக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்காம இப்படிதான் இருக்கணும். எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு தான் சாப்பிடுவோம். ஆனால் வந்து நான் வந்து இன்னைக்கு சூடாக இருக்கிறதுனால லைட்டாக என்ன இருக்கா இப்படி எடுத்து சாப்பிடும்போது அந்த அவல், வறுத்த அவல், நெய்யில் வறுத்த அவல், இந்த பழம் வச்சு ரெடி பண்ண அது என்ன சொல்லலாம், ஒரு டக்குன்னு வாயில வரல, பழம் இந்த சர்க்கரையெல்லாம் வச்சு எடுத்து வச்சிருக்கோம் ஒரு இது. அதுக்கு என்ன பேருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்க சாப்பிட்டு பார்த்தா அசல் நம்ம வந்து அப்படி ஒரு டேஸ்ட்ல ஒரு பாயசம் சாப்பிடலாம். இது வந்து நீங்க வந்து கஷ்டமான இதுல இல்லை, ஆனா அழுகுன மாதிரி அந்த மாதிரிலாம் கொஞ்சம் பழம் நல்லா பழுத்திருக்கணும். அது மாதிரி மிக்சியில போட்டு அடிக்காண்டா பசும்பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் ஊற்றலாம். வேற எது இது கூட நிறைய இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ணுவாங்க. ஆனா இந்த இது ஆட் பண்ணி தரும்போது டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்ததுனால நம்ம வந்து இதே கண்டினியூ பண்ணியிருக்கோம். ஓகே, இதெல்லாம் ட்ரை பண்ணதுதான். நம்ம Vadamathi Samayalல நான் ட்ரை பண்ணுங்கன்னு தான் சொன்னேன். அதே மாதிரி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் சூப்பரா ஒன்று நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். இன்னொருத்தங்க செய்ததை பார்த்து ட்ரை பண்ணியிருக்கோம், அதையும் சொல்லிடுவோம். ட்ரை பண்ணியிருக்கோம். செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்னொரு தடவை சொல்லி எல்லாத்துக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். ஓகே, இன்னொரு வீட்டில் சந்திப்போம். பாய்.